நெதன்யாகுவுடன் போனில் பேசிய மோடி! இதை மட்டும் சொல்லவே இல்லை! இனிதான் ஆட்டமே! இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான நீண்ட நாள் பகை கடந்த அக்டோபர் மாதம் பெரும் சண்டையாக வெடித்தது. இருபுறமும் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்டனர். கடுப்பான இஸ்ரேல் ஹமாசுக்கு உதவியாக இருந்த லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பையும் தாக்கியிருக்கிறது. இந்த போர் இத்துடன் முடியாமல் ஹிஸ்புல்லாவை போலவே ஈரான் ஆதரவுடன் செயல்படும் ஏமனை சேர்ந்த ஆயுத அமைப்பான ஹவுதியையும் குறிவைத்திருக்கிறது இஸ்ரேல். ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஆயுத பரிமாற்றத்துக்கு பயன்படுத்தி வந்த இரண்டு துறைமுகங்களை தாக்கியது இஸ்ரேல் விமானப்படை. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவை தொலைபேசியில் அழைத்து பேசியுள்ளார் பிரதமர் மோடி. நெத்தன்யாகு உடனான உரையாடல் பற்றி எக்ஸ் தளத்தில், மேற்கு ஆசியாவில் சமீபத்திய முன்னேற்றங்கள் பற்றி பிரதமர் நெத்தன்யாகுவுடன் பேசினேன். நம் உலகத்தில் தீவிரவாதத்துக்கு இடம் கிடையாது. நிலப்பரப்பு விரிவாக்கத்தை தடுப்பதும் பணய கைதிகளை பாதுகாப்பாக விடுவிப்பதும் முக்கியமானது. விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்பவும் அமைதியை நிலைநாட்டவும் எடுக்கப்படும் முயற்சிகளுக்கு india ஆதரவளிக்கும் என பதிவிட்டுள்ளார் பிரதமர் மோடி. நெத்தன்யாகுவுடன் பேசிய மோடி, உலகத்தில் தீவிரவாதத்துக்கு இடம் கிடையாது என்று கூறி மறைமுகமாக இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட இந்தியாவிற்கு இஸ்ரேலின் வலி நன்றாகவே தெரியும். மேலும் தீவிரவாதத்தை ஒழிக்க எந்தவித சமரசமும் செய்து கொள்ள இரு நாடுகளும் விரும்புவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எந்தவொரு இடத்திலும் போர் என்றோ அதனை நிறுத்த வேண்டும் என்றோ பிரதமர் மோடி குறிப்பிடவில்லை. மாறாக தீவிரவாதத்தை அடியோடு அழித்தாக வேண்டிய கட்டாயத்தை தெளிவுபடுத்தியுள்ளார் என்றே உலக அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். மோடியின் உத்வேகம் மிக்க இந்த பேச்சு இஸ்ரேலை மேலும் தைரியம் கொள்ள வைத்துள்ளது என்றும், இதனால் மத்திய கிழக்கு நாடுகள் மட்டுமின்றி america மற்றும் மேலை நாடுகளும் நடுக்கத்தில் உள்ளன என்றும் சொல்லப்படுகிறது. ஆயுத சந்தையாக இந்த அமைப்புகளை பயன்படுத்தி வியாபாரம் செய்து வந்த நாடுகள் இந்த தீவிரவாத அமைப்புகள் அழிவதை விரும்புவதில்லை. ஆனால் மோடியும் நெத்தன்யாகுவும் ஒரே நேர்கோட்டில் சிந்திக்க தொடங்கியிருப்பது உலக வரலாற்றை மாற்றி எழுதும் நேரம் இது என்று வெட்ட வெளிச்சமாக அறிவிக்கிறது என பல உலக நாடுகளும் ஒத்துக்கொள்ளத் தொடங்கியுள்ளன. இதே நேரத்தில் நமது அண்டை நாடுகளான பாகிஸ்தான், வங்கதேசம் மற்றும் மியான்மர் நாடுகளோ அடுத்து india எடுக்கும் முடிவை எதிர்பார்த்து அச்சத்தில் உள்ளன.
Her Excellency प्रधानमंत्री एंड्रयू होलनेस, दोनों देशों के डेलीगेट्स, मीडिया के साथियों, नमस्कार। प्रधानमंत्री होलनेस और उनके डेलीगेशन का भारत में स्वागत करते हुए मुझे बहुत खुशी हो रही है। आज पहली बार जमैका के प्रधानमंत्री की भारत की द्विपक्षीय यात्रा पर आए हैं, इसलिए हम इस यात्रा को विशेष महत्व देते हैं।
प्रधानमंत्री होलनेस लंबे समय से भारत के मित्र रहे हैं। मुझे कई बार उनसे मिलने का अवसर मिला है और हर बार मैंने उनके विचारों में भारत के साथ संबंधों को मजबूत करने की प्रतिबद्धता को महसूस किया है। मुझे विश्वास है कि उनकी यात्रा से हमारे द्विपक्षीय संबंधों के साथ साथ पूरे कैरेबियन क्षेत्र के साथ हमारे एंगेजमेंट को नई ऊर्जा मिलेगी।